வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, டிசம்பர் 13. தலைப்பு: வாழ்க்கையின் சிற்பி. இன்று மக்களிடையே இவரை கெடுத்துவிட வேண்டும் என்று அவரும், அவரை கெடுத்துவிட வேண்டும் என்று இவரும், இன்னும் பல பல விதத்திலும் தீய எண்ணம் மலிவாக காணப்படுகிறது. ஆனால் அந்த எண்ணங்கள் செயல்பட விடாமல் அவரவர்களும் எதிர் நடவடிக்கை மூலம் தடுத்து கொண்டு இருக்கிறார்கள். செயலுக்கு வர முடியாத இந்த தீய எண்ணங்களின் தொகுதி என்ன ஆகும்? கேள்விக்குறி. செயலாகாத வரை அவற்றுக்கு நிறைவு வராதே. அதுதான் இன்றெல்லாம் நாம் காணும் இயற்கை உற்பாதங்களாக, அதாவது புயல், வெள்ளம் என உருவெடுத்து எல்லோருக்கும் துன்பமாக மலர்ந்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் இயற்கையே தான் எண்ணமாக வந்திருக்கிறது. எண்ணமும் இயற்கையின் ஒரு கூறுதான். ஒளி ஒன்றுதான். அது ஆற்றிய செயல்களும் விளைவுகளும் பல பல. அதுபோல் எண்ணமும் ஒன்றுதான். என்றாலும் அது ஆற்றும் செயலும் விளைவுகளும் கணக்கிட முடியாதன. எண்ணத்தின் விளைவை அறியாது எண்ணி எண்ணி அது விளைவாகி செயலாக மலரும்போது அவற்றை தாங்க முடியாமல் மனிதன் திணறுகிறான். அவனே வளையம் விரித்து அதற்குள் அவனே சிக்கிக்கொள்கிறான். அவரவர் வாழ்க்கையின் சிற்பி அவரவர் எண்ணங்களே. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.